Hi friends, welcome back to Akchu Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான vlog தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மார்கழி மாதம் ஃபுல்லாக நான் வந்து எப்படி பூஜை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு மார்கழி மாதம் அப்படி என்ன சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த மாதத்தில் எதுவுமே செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் ஃபுல்லாமே கடவுளுக்கான மாதம்தான். ஸோ நிறைய வந்து ஆடி மாதம், அப்புறம் புரட்டாசி மாதம், மார்கழி மாதம் வந்து நம்ம கல்யாணம் எதுவும் வந்து விசேஷங்கள்லாம் எதுவுமே வைக்க மாட்டோம். கடவுளுக்காக மட்டும்தான் அந்த மாதம் ஃபுல்லாக நம்ம வந்து சாமி கும்பிடுவோம். மார்கழி மாதம் பிரம்ம முகூர்த்தம் நம்ம பண்ணோம் அப்படின்னா ரொம்ப வந்து வாழ்க்கையில் வந்து சிறப்புகள் வந்து நடக்கும். நம்ம எதிர்பார்க்காததெல்லாம் நம்ம வாழ்க்கையில் வந்து நடக்கும். நம்ம இதை தான் வந்து செய்யணும், இது மட்டும்தான் எனக்கு நடக்கணும் அப்படின்னு நினச்சி நம்ம வேண்டியிருந்தாங்க கூட அந்த மாதம் ஃபுல்லாக நீங்கள் வந்து நோன்பு வந்து இருந்து நீராடி சாமிக்கு தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நோன்பு கடைப்பிடிச்சிங்கனாலே கிருஷ்ணனை நாராயணன் வேண்டிக்கிட்டு கண்டிப்பாக நீங்கள் வந்து எதிர்பார்த்ததை விட எதிர்பார்க்காத நல்ல காரியங்களும் உங்களுக்கு வந்து நடக்கும். அவ்வளோ பெரிய நல்ல மாதம்தான் இந்த மார்கழி மாதம்.
நம்ம நேரமாக எந்திரிச்சு அந்த காற்றை
ஸோ சுவாசிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா காலையில் அந்த கடும் பனி குளிராக இருக்கும்போது நம்மளால் எந்திரிக்கவே முடியாது. நிறையா பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி கன்னி பெண்கள் வந்து நம்ம அந்த டைமில் வந்து எந்திரிக்கவே முடியாது. நேரம் லேட்டாக தான் வந்து எந்திரிப்பாங்க, நேரமாக எந்திரிக்க மாட்டாங்க. ஸோ அப்போ நம்ம எந்திரிச்சு நம்ம வெளியில் போய் வாசல் கூட்டி தொளிச்சு குளிச்சு நம்ம விரதம் இருந்தோம் அப்படின்னா நம்ம வந்து அதை நல்லா காற்று வந்து பார்த்திங்கன்னா பனி காற்று இருக்கு இல்லையா, ஸோ அப்போ தான் வந்து நம்ம சுவா சுவாசித்தோம் அப்படின்னா நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. அது வந்து நல்ல சுத்தமான காற்று அப்படின்றதுனால நம்ம வந்து நிலவாசலுக்கெல்லாம் அந்த மஞ்சள் குங்குமம்லாம் ஏன் வைக்கிறோம் அப்படின்னா, இந்த மாதம் ஃபுல்லாக நமக்கு அந்த நோய் தொற்று எதுவும் வீட்டுக்குள்ளே வராமல் இருக்கிறதுக்காக தான் அந்த மஞ்சள் குங்குமம் வந்து மார்கழி மாதம் வைக்கிறோம். அதுவும் பிரம்ம முகூர்த்தம் நம்ம வந்து விளக்கு ஏற்றுறோம் அப்படின்னா கம்பல்சரி நிலவாசலில் வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து தீபம்லாம் ஏற்றணும். மாக்கோலம் வந்து ஏன் போடணும், கோலம் மார்கழி மாதம்னாலே சிறப்பு தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாக்கோலம் தான் நம்ம வந்து கண்டிப்பாக போடணும். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக நார்மல் கோலம் போட்டுக்கலாம். ஆனால் முடிஞ்ச வரைக்கும் பச்சரிசியில் வந்து கோலம் போடுங்க. வாரத்தில் ஒரு டைமாவது அந்த மாதிரி போடுங்க. செவ்வாய் வெள்ளி போட்டிங்கனாலும் ரொம்ப நல்லது தான். ஸோ மாக்கோலம் வந்து ஏன் போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய உயிரினங்கள் வந்து சின்ன சின்ன உயிரினங்களாக இருக்கு இல்லையா, ஸோ அதெல்லாம் வந்து சாப்பிட்றதுக்காக அந்த டைமில் அந்த மாதத்தில் வந்து சேகரித்து வந்து வச்சுக்கிறோம். ஸோ அப்போ வந்து இந்த எறும்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாக்கோலத்தை வந்து எடுத்துகிட்டு போகும். ஸோ அதனால தான் நம்ம அரிசி மாவு கோலம் வந்து போடுறோம். அரிசி மாவு கோலம் பிரம்மன்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இஷ்டமான வந்து ஒரு கோலம் தான். ஸோ அதனால தான் தேவர்கள் எல்லாரும் இந்த மார்கழி மாதத்துல தான் வந்து ஒரு ஆறு மாதம் வந்து அவங்களுக்கு இருட்டாகவும் ஆறு மாதம் வந்து பகலாகவும் இருக்கும். அவங்களுக்கு ஆடியிலேருந்து மார்கழி வரையும் வந்து பார்த்திங்கன்னா பகல் மாதம். அதில் தான் அவங்க வந்து கடவுளை கண் முழிச்சு வந்து வேண்டுவாங்க.
அப்போ வந்து விரதம் இருந்து அவங்க வந்து கடவுள்கிட்ட வந்து நோன்பு இருப்பாங்க. அந்த மாதத்துல தான் நாமளும் அவங்க கூட சேர்ந்து விடிய காலை நேரத்தில் வந்து பிரம்மனை நினச்சி நம்ம அந்த தீபம்லாம் ஏற்றணும் அப்படின்னா கடவுளை நினச்சி எல்லாமே ரொம்ப நன்மையாக தான் நடக்கும். ஸோ அதனால தான் இந்த டைமிங்கில் வந்து நம்ம தீபம் ஏற்றினா நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
வாசலில் கோலம் போட்டு பிள்ளையார் வந்து சாணத்தில் பிடிச்சி வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஏன் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சாணத்தில் வைக்கும்போது நிறைய வந்து நோய் தொற்று வந்து நமக்கு இருக்காது, நமக்கு நிறைய நோய் வந்து வராமல் இருக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த மாதம் முழுக்க வந்து நம்ம சாணத்தில் வந்து பிள்ளையார் பிடிச்சி வைக்கிறோம். சாணம் இல்லாதவங்க மஞ்சளில் கூட தாராளமாக விநாயகர் பிடிச்சி வைக்கலாம். ஆனால் கம்பல்சரி மார்கழி மாதம் ஃபுல்லாக விநாயகர் வந்து நிலவாசலில் வந்து பிடிச்சி தான் வைக்கணும். வெளியில் நம்ம கோலம் போட்டு அதுக்கு மேலே விநாயகர் வெறும் தரையில் வைக்காமல் ஏதாவது இலை வந்து வச்சு அதுக்கு மேலே வச்சுக்கோங்க. அருகம்புல் கண்டிப்பாக வைங்க, இல்லை அப்படின்னா ஊதுபத்தி வந்து குத்தி வைங்க, ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் வெளியில் வந்து நிலவாசலில் தீபம் ஏற்றி நம்ம அப்போ தான் வந்து உள்ளே வந்து பிரம்மனுக்காக நம்ம தீபம் ஏற்றுறோம் இல்லையா, ஸோ வெளியிலேருந்து நம்ம உள்ளே வந்து கூட்டிகிட்டு போகிறதுக்காக தான் நிலவாசலில் வந்து தீபம் ஏற்றி வைக்கிறோம்.
இந்த மாதம் முழுக்க
நம்ம வந்து நீராடி இந்த பனி காற்றில் வந்து நம்ம குளிச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த சாமிலாம் கும்பிட்டோம் அப்படின்னா, பிரம்ம முகூர்த்த தீபம்லாம் ஏற்றினோம் அப்படின்னா, நம்ம கல்யாணம் ஆகாத பெண்கள் வந்து குளிச்சுட்டு அப்புறம் வெளியில் கோலம்லாம் போட்டுட்டு சாமி கும்பிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நல்ல கணவர் கிடைப்பாங்க அப்படின்றது ஒரு ஐதீகம். ஏன்னா ஆண்டாளம்மா வந்து கண்ணனை நினச்சி அவங்க இந்த மாதம் ஃபுல்லாக தனியாக அவங்க நினச்சிருந்தா கண்ணனே நமக்கு கணவனாக வரணும்னு நினச்சி தனியாகவே அவங்க வந்து நோன்பு இருந்து அவங்க வந்து நீராடிட்டு கடவுளை வந்து வேண்டியிருக்கலாம். ஆனால் வந்து தன்னோட தோழிகளும் சேர்ந்து தான் வரணும் அப்படின்றதுக்காக அவங்க எல்லா தோழிகளையும் ஆயர்குடியில் இருக்க எல்லா பெண்களையுமே கூட்டிகிட்டு போய் தான் அவங்க வந்து நோன்பு வந்து கடைபிடிச்சாங்க.
எல்லாருமே நோன்பு இருந்ததுனால அவங்களுக்கு எல்லாருக்குமே
எல்லாருக்குமே நல்லது நடந்தது அப்படின்றதுனால தான் இந்த மாதம் நம்ம வந்து கன்னிப்பெண்கள் எல்லாருமே இந்த மாதிரி நோன்பு கடைபிடிச்சோம், நீராடி வந்தோம், கோலம்லாம் போட்டோம் அப்படின்னா நமக்கும் நல்ல கணவர் கிடைப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த காலத்துலலாம் கன்னி பெண்கள் தான் வந்து வெளியில் கோலம்லாம் போடுவாங்க. அப்படி இருக்கும்போது இந்த வீட்லேயும் ஒரு பெண் வந்து இருக்காங்க திருமண வயதில் அப்படின்னு சொல்லி ஆண்கள் நினச்சிட்டு அவங்க வீட்டுக்கு பெண் பார்க்க வர்றது வந்து வழக்கம். அதனால தான் கன்னி பெண்கள் எல்லாருமே இப்போ வரைக்குமே எல்லாருமே நீராடிட்டு வந்துட்டுருக்காங்க. ஸோ கல்யாணம் ஆனவங்க வந்து இந்த பிரம்மமுகூர்த்த தீபம்லாம் ஏற்றும் போது இந்த மாதத்தில் அவங்க பூஜை பண்ணால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்க நினச்ச மாதிரி நல்ல கணவர் கிடைக்கும்போது அந்த குடும்பமும் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக அந்த குடும்பம் செல்வ செழிப்பாக நிம்மதியாக எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் வாழ்க்கையில் அவங்க எப்போவுமே ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த பூஜையெல்லாம் நம்ம பண்ணுறோம். நம்ம ஒன்று மனசில் நினச்சி அந்த பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்போம் இல்லையா, ஸோ அதை விட பல மடங்கு வந்து நமக்கு நன்மையை தரும் இந்த பூஜை வந்து.
ஸோ அதனால் மார்கழி மாதம் அந்த பிரம்மன் கிட்ட, அந்த தேவதைகள் கிட்ட நம்ம என்ன கேட்டாலும் கண்டிப்பாக நடக்கும். எல்லா மாதத்தை விட இந்த மாதம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது தான். ஏன்னா இந்த மாதம் வந்து கடவுளுக்கு நிறையா வந்து ஃபெஸ்டிவல் வந்துட்டே தான் இருக்கும்.
மார்கழி வெள்ளி என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
பார்த்தீங்கன்னா மார்கழி மாதம்னாலே சிறப்பு தான். அதில் வெள்ளிக்கிழமைனா ரொம்ப சிறப்பு. வெள்ளிக்கிழமை ஃபஸ்ட்டு வெள்ளிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா நரசிம்மருக்கு வந்து அந்த காயின் பூஜை வந்து நம்ம பண்ணணும். அதுக்கப்புறம் ரெண்டாவது வெள்ளிக்கிழமை வந்து மகாலட்சுமி அஷ்டலட்சுமிக்கு வந்து நம்ம பூஜை நல்லா திருப்தியாக பண்ணணும் கோமாதா அவங்களுக்கு வந்து. மூணாவது பூஜை நாலாவது பூஜை வரும்போது நான் கண்டிப்பாக அடுத்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன், என்ன பூஜை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. தண்ணி விநாயகருக்கு ஊற்றுறீங்க அப்படின்னா மொதல் நாளே தண்ணி பிடிச்சி வச்சுட்டு வெட்டி வேர் வந்து உள்ளே வச்சுருங்க. மூடி வச்சுட்டு காலையில் விநாயகருக்கு எடுத்து ஊற்றிட்டு அந்த வெட்டி வேரை விநாயகருக்கு வந்து வச்சுருங்க. பூ எடுத்துகிட்டு போங்க. அதுக்கப்புறமா விளக்கு போடுறீங்க அப்படின்னா தேவையான பொருள் வந்து எண்ணெய், திரி, தீப்பெட்டியெல்லாம் எடுத்துகிட்டு போய் கண்டிப்பாக இந்த மாதம் ஃபுல்லாக தீபமும் வந்து ஏற்றி விட்டுருங்க. இந்த மாதத்தில் விநாயகருக்கு பூஜைக்கு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. அபிஷேகம் பண்ணீங்க அப்படின்னா ஒரு வருஷத்துக்கான பலனை வந்து இந்த ஒரே மாதத்தில் வந்து நீங்கள் அடைஞ்சிடலாம். இந்த மாதம் ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா விநாயகருக்கு வந்து அபிஷேகம் நடக்கும். நான் அஞ்சு மணிக்குள்ளே நாலரைக்குள்ளே வந்து தீபம் ஏற்றிடுவேன். கரெக்டாக ஃபோர் தேர்ட்டிக்கு வந்து வீட்டில் பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றிட்டு நான் அஞ்சு மணிக்கு வந்து விநாயகர் கோயிலுக்கு போயிடுவேன். அஞ்சரைக்குள்ளே அங்கே அபிஷேகம் பார்த்துட்டு தண்ணிலாம் ஊற்றிட்டு தீபமும் ஏற்றிட்டு வந்துடுவேன். ஸோ நான் வந்து நிறைய வந்து சேஞ்சஸ் எனக்குள்ளே இப்போ வந்து தெரியுது. ஸோ அதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதம் இப்போ வரைக்கும் ஸ்டார்ட் பண்ணலனாலும் இனிமேல் வந்து கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். என் முடிஞ்ச வரைக்கும் டெய்லி ஒரு திருப்பாவை திருவெம்பாவை வந்து படிங்க. நீங்கள் படிக்கலனாலும் உங்கள் குழந்தைலையாவது படிக்க சொல்லுங்கள். ஸோ நம்ம சேனலை உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.